காஞ்சிபுரம் திருகச்சி ஏகாம்பரநாதர் கோயில், ஏகாம்பேஸ்வரர் கோயில் பண்டைய காலத்தில் கட்டப்பட்ட மிக முக்கியமான சிவன் கோயில்களில் ஒன்றாகும். இது தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் ஐந்து மூலதொகுப்பு தலங்களில் ஒன்றாகவும் புவி, பூமி தத்துவத்தைக் குறிக்கும் தலமாகவும் விளங்குகிறது. கோயில் வரலாறு. இந்த கோயில் பழங்கால திவ்யதேசங்களில் ஒன்றாகவும் சைவ நாயன்மார்களால் பாடல் பெற்ற பதிகத்தலமாகவும் தேவரம் பாடல் பெற்ற தலம் விளங்குகிறது. இதன் ஆதிகால வரலாறு புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பர்வதராஜன் மகளான பார்வதி தேவியும் இறைவன் சிவனும் இணைந்த தலமாக இக்கோயில் நினைவுபடுத்துகிறது. இக்கோயில் பல்லவ மன்னர்களால் ஆரம்பத்தில் கட்டப்பட்டதாகவும் பின்னர் சோழர்கள், விஜயநகரப் பேரரசர்கள் மற்றும் நாயக்கர்களால் விரிவாக்கப்பட்டதாகவும் அறியப்படுகிறது. திருவெறும்பூர் மற்றும் திருவண்ணாமலை போன்ற தலங்களின் முக்கியத்துவத்துடன் இணைந்து இத்தலம் சிவபெருமான் வழிபாடு சிறப்பாக நடைபெறும் இடமாக விளங்குகிறது. கோயிலின் சிறப்பம்சங்கள். கோயிலின் ராஜகோபுரம் சுமார் 172 அடி உயரம் கொண்டதாகும். இது தமிழகத்தின் உயரமான கோபுரங்களில் ஒன்றாகும். இக்கோயிலின் மூலவர் ஏகாம்பரநாதர், ஏகாம்பேஸ்வரர் சிவலிங்கமாக எழுந்தருளியிருக்கிறார். மேலும் அம்பாள் ஏலவர்குழலி அம்மன் திருமேனியாக உள்ளார். கோயிலின் ஆதி மாங்காய் மரம் சுமார் 3500 ஆண்டுகள் பழமையானது என்று கருதப்படுகிறது. இதுதான் பார்வதி தேவியின் வழிபாட்டு மரம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. கோயிலில் பிரசித்தி பெற்ற 1000 கால்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. இது விஜயநகரப் பேரரசின் கட்டுமான சின்னமாகும். புராணக் கதைகள். பார்வதி தேவியார் ஒரு மண் சிவலிங்கம் அமைத்து சிவபெருமானை வழிபட்டதாகவும், சிவபெருமான் அவரை பரீட்சைக்காக ஆற்றோடு வெள்ளம் அனுப்பியதாகவும், பார்வதி தேவி தனது கரங்களால் சிவலிங்கத்தை பாதுகாத்ததாகவும் புராணம் கூறுகிறது. இதன் காரணமாக இங்கு சிவலிங்கம் அபிஷேகத்திற்காக வெதுவெதுப்பாகவே இருக்கும் என்பர். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம் பெருவிழா மிகுந்த கோலாகலத்துடன் கொண்டாடப்படுகிறது. பரிகாரத் தலமாகவும் இத்தலம் பிரசித்தி பெற்றுள்ளது. குறிப்பாக திருமணத்தடை நீங்க சிவனும் பார்வதியும் இணைந்த இடமாக இது சிறப்பாக வணங்கப்படுகிறது.